வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல்வலசை ஜாஸ்மின் நகரில் ஒரு மூணு புள்ளி ஜீரோ மூணு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடியில் வடக்க பார்க்க கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸ்க்கு ரெடியாக வந்திருக்கிற வீட்டோட ஃபுல் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த வீட்டில் மொத்தம் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன், அப்புறம் ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போனோம்னா குத்துக்கல்வலசை டு மதுரை ரோட்டில் ஹாட் ஸ்பாட் ஹோட்டல் இருக்குது, அது பக்கத்தில் போகும். இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போனோம்னா இப்போ டெம்பரவரியாக இருக்கிற எஸ்பி ஆஃபீஸ் பக்கத்தில் போகும், எலத்தூர் ரோடு. ஸோ இதில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. கார் பார்க்கிங்கோட சைஸ் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் அமைச்சிருக்காங்க. வீட்டுக்குள்ளே ரெண்டு பெட்ரூம், ரெண்டுலேயுமே அட்டாச் பாத்ரூம். வெளியில் மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு வெளியில் கொஞ்சம் காலி இடமும் அமைச்சிருக்காங்க. குத்துக்கல்வலசை ஐடிமுக்கு ரவுண்டானிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஹாலோட சைஸ் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக சைடில் ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் ஒயிட் கலர் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பிரைட்டாக இருக்குது. வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ப்ராப்பர்ட்டியை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். லோன் அரேஞ்ச் பண்ணி கூட இந்த ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு வாங்கி தரோம். இந்த வீடு மட்டும் இல்லாமல் தென்காசி, குத்துக்கல்வலசை, செங்கோட்டை, குற்றாலம், புளியரை, பாவூர் சத்திரம், ஆலங்குளம் இந்த ஏரியாவில் நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு இது வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரொமோட் பண்ணி சேல் பண்ணி தரோம். வீடோட ஃபஸ்ட் பெட்ரூமுக்கு இந்தியன் ஸ்டைலில் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. வீடோட அடுத்த பெட்ரூம் பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல பெரிய பெட்ரூமாகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டில் இன்டீரியர் கபோர்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா வீடு இன்னும் சூப்பராக இருக்கும். ஸ்டோரேஜுக்காக சைடில் செல்ஃப் நிறைய அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாத்ரூமோட சைடு வால் ஃபுல்லாமே டைல்ஸ் ஒட்டி ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. அடுத்து வீட்டோட கிச்சன் தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீடு வாஸ்துபடி எல்லாமே பார்த்து பார்த்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சிருக்காங்க. ஸ்டோரேஜுக்காக சைடில் செல்ஃப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம குத்துக்கல் வலசையில் அமைஞ்சிருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மேலே டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.